Mãe ஆசை குறிப்பிள்ளை பரதேசியாகி விட்டானே என்று மனமுருகி தாயே அம்மா தன் உடலையே நான் இருக்க வீடாக்கி தந்தவளே தன் உதிரத்தை நான் உயிர் வாழாக்கிளே இறந்து விக்க அம்மா திங்களாய் அங்கமெல்லாம் நுந்து நொந்து பெற்று

பெகமுலை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேய் வட்டிலிலும் பொட்டிலிலும் மார் கட்டிலிலும் வைத் காதலித்து முட்ட தாய் காப்பாத்திராட்டும் நிறுத்து என்னை காப்பாற்றிய அந்த மென் குச்சிகளும் கட்டைகளும் குத்தி கொடுமைப்படுத்துவதை கண்டு என் மனம் தயவு செய்து வாழை மட்டையை கொண்டு வா தனக்கே வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் அம்மா அம்மா ஓ நானிடுவேன் ஆத்தாள் தனக்கே வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் அமிர்தமே, மூழ்க செல்விய உமாங்கிட்டனில் வெந்து பொடி சாம்பலாகுதே பாவியே, போ குருதி பரவாமல் கோராட்டி என்னை கருதி வளர்த்தெடுத்த கை ஒரு மடமாதும் ஒருவனுமாகி மீது கலந்து பனியுள்ளுளி மாறு பண்டியில் பார்வை என்று உருவமுடர் மாதம் ஒன்பு நிறைந்து மடந்தைகும் வாரமும் நாளும் அறிந்து ஒளிநகை ஊரல் இதழ் மடவாரும் மழலை மொழிந்து வாயிறு போவென நாமம் விளம் உடைமணி அரைவடம் அரைவடமாட உண்பவர் தின்பவர் தங்களோடுண்டு தெருவிலிருந்து உழுதி அடைந்து பாலரோடு பாலரோடோடி நடந்து ாகி விளையாடியு வளர் பிறையன்று பலரும் விளம்பு வாழ்பதினார் இராயம் வந்து மதனஸ்வரூபன் இவனின மோத மங்கையர் கண்டு மருண்டு திரண்டு வரி விழி கொண்டு சுழியறிந்து மாமையில் போலவர் போவது கண்டு மனது பொறாமல் அவர் பிறகோடி தேடிய மாமுதல் சேர வழங்கி வனமையும் மாறி இளமையும் மாறி வண்பல் விழுந்திரு கண்கையிருண்டு வயது முதிர்ந்து நரைபிரைந்து வாத விரோத குரோதமடைந்து செங்கையில் ஆகியே ஆகிய ஒரு கூனும் மந்தியனும் படி குந்தி நடந்து மதியும் அழிந்து செவி திமிழ்வந்து மொழிந்து கலகல வென்று மலஜலம் வந்து கால் வழி மேல் வழி சார கிட வந்து பூதமும் நின்று நெஞ்சு தடுமாறி வரும் நேரமே வளைபிறை போல எ இரு மனதுங்கிருந்த வடிவுங்கிலங்க மாமலை போல் எ மதூதர்கள் வந்து வலை கொடு வீசி உயிர் கொடு போக மைந்தரும் வந்து குனிந்தழனு மடியில் விழுந்து மனைவி புலம்பரே இவர் காலமறிந்து வரிசை கெடாமல் வந்தில மைந்தற்குந்து சுமந்து கடுகு நடந்து சுடலை அடைந்து மானிட வாழ்வென வாழ்வென நொந்து விறகிட மூடி அழல் கொடு போட வெந்து விழுந்து முறிந்து நீணங்கள் முருகி எலும்பு கருகி அடங்கி போர்பிடி நீருங்கிலாத உடம்பை நம்புமடியே இனி ஆளுமே

கீழ வாசலில் போய் பசிக்கு உணவு கேட்டேன் அந்த துறை மேலே வாசலில் ஒரு சம்சாரி இருப்பதால் அங்கு போய் கேட்க முடியாத சொன்னார் நீங்கள் தான் அந்த சம்சாரியார் குருநாதர் என்னை சம்சாரி என்று சொல்லிவிட்டாரா என் வீட்டையும் தொடர்ந்து வந்த என்னை இந்த ஓடும் நாய் பாசமும் அல்லவோ மாற்றி விட்டது வேண்டாம் இனி எந்த பாசமும் வேண்டாம் என் கனவு பழிக்கு நாள் நானும் எனது குமாரதியும் காட்சியில் இருந்து வந்திருக்கின்றோம் வந்த காரணம் நினைவு திறந்த நாள் முதல் இவளை தங்களிடம் அழைத்து வர வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்தாள்

அடியார் பத்ரகிரிக்கு அளித்த மோட்சம் அடியனுக்கும் அருளக்கூடாதா தெய்வமே முக்தி அடையும் பக்குவம் பற்றுவிட்டேனா நான் நல்ல ஐயா ஐயா ஐயா

uh yeah. ജന്മത്തിൽ മുടിയാ അടുത്ത തന്മത്തിൽ തങ്ങളുടെ വരം താങ്ക സ്വാമി இந்த சாமியார் கீழே மண்ணுல மரக்கட்ட மாதிரி கிடக்குறாரு மேல ஆகாசம் கீழே பூமின்னு நிம்மதியா தூங்குறாரு எல்லாம் திறந்த ஞானியா இருந்தா முழங்கைய தலைக்கு மடிச்சு தூங்குறாரு ஞானி தலைக்கு சுகமா கேக்குது வாடி போலாம் அந்த பெண்கள் கூறியதும் நியாயம் தானே சுகத்தை துறக்காதவன் எப்படி துறவி ஆக முடியும் பாத்தியா நாம பேசுறதே காதல விழுந்திருக்கு தலைக்கு கைய கூட வச்சுக்காம படுத்திருக்காரு இது உண்மையே பெரிய ஞானிதாண்டி போடிப்போம் உண்மையான ஞானியா இருந்தா நம்ம பேசுனதை இவரையாண்டி கவனிக்க வேணும் வாடிப்போம் உண்மைதான் எனக்கு இன்னும் ஞானம் பிறக்கவில்லை இறைவா யார் யார் வாயிலாகவோ எவ்வளவோ நீதிகளை புகட்டுகிறான் உன் கருணையே கருணை ஊட்டவல்லே ஊட்டவல்லேனல்ல

வந்துடுமோ ஈசா இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த வேதனை ஈசா மனம் இறங்கவில்லையா கரும்பு இனிக்கிறது தேரின்பம் பிறக்கிறது விளையாட்டில் வெற்றி ಚಿತ್ತು ವಿಟಿ ವಿ ಚಿತ್ತಾಗಿ ಚತ್ತಾಗಿ ಶಿವಮಾಗ್ ಆನಂದ ಆನಂದೇರಂದಿ என்னை விளையாட கேட்டுக்கிறீங்களா எனக்கு ஒரே ஒரு விளையாட்டு தான் தெரியும் அதுதான் சாப்பிடுங்க இதை காட்டிலும் வினோதமான விளையாட்டு ஒன்றை காண்பிக்கிறேன் நான் உட்கார்ந்து கொள்கிறேன் அந்த சாலை எடுத்து என்னை மூடி விடுங்கள்